Hello friends, welcome to Buds to Bloom. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது நாட்டுக்கோழி சுக்கா. காணும் பொங்கலுக்கு கட்டாயம் இதை செஞ்சு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாகவும் நல்ல டிஃப்ரெண்ட்டாக ஈஸியாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. காரம் வந்து உங்களுக்கு அதிகமாக வேணும்னா நீங்கள் இன்னும் கூட ஜாஸ்தியாக சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க, கால் டேபிள் ஸ்பூன் அளவு. இப்போ இதெல்லாம் கொஞ்சம் பச்சை வாசனை போகிற போனதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி வச்சுருக்க நாட்டுக்கோழியை இதில் சேர்த்துக்கோங்க. நாட்டுக்கோழி அந்த மாதிரி கோழி வெ வெரைட்டியை வந்து ஸ்மெல் இல்லாமல் இருக்கிறதுக்கு நல்லா ஒரு வீடியோ நான் ரெடி பண்ணி போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வைக்கிறேன், செக் பண்ணி பாருங்கள். ஈஸியாக எப்படி இது க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ கூட போட்டிருக்கேன். இப்போ வந்து இது நல்லா அந்த மசாலாவில் பெரட்டிட்டு தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இது நம்ம வேக வச்சுருவோம். இதிலே கொஞ்சம் தண்ணி விடும். அது இல்லாமல் நம்ம ஒரு ஹாஃப் டம்ளர் தண்ணி ஊற்றி நாலு விசிலுக்கு இதை வேக வைக்கணும். வேக வைக்கிற கேப்பில் இன்னொரு மசாலா ரெடி பண்ண போகிறோம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக லெமன் ஸ்குவீஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா நாட்டுக்கோழி வந்து சில பேருக்கு ஹீட்டுன்றனால சொல்லுவாங்க. இது வந்து டேஸ்ட்டுக்காகவும் உங்களுக்கு சிக்கனும் நல்லா வேகும். இப்போ இதை நம்ம வந்து தனியாக எடுத்து வச்சுருவோம். எடுத்து வச்சுட்டு ஒரு வாணலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஹாஃப் டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஏலக்காய் ஒன்று, கிராம்பு ஒன்று, பிரிஞ்சி இலை, கருவேப்பிலை, பச்சை மிளகா, இது எல்லாமே போட்டுருங்க. அதுக்கப்புறம் வதங்கினதுக்கப்புறம் நல்லா பெரிய வெங்காயமும் சின்ன வெங்காயம் கலந்து ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். ஒரு பத்து பெரிய பத்து சின்ன வெங்காயம்னா ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இன்னும் ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்க விடுங்க. அதுக்கப்புறம் ரெண்டு சின்ன தக்காளியை வந்து நல்லா நைஸாக சாப் பண்ணி சேர்க்குறேன். தாளிக்கிற பொருள் வந்து உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா இன்னொரு தடவை ப்ளே பண்ணி பார்த்தீங்கன்னா கட்டாயம் புரியும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி மிளகாத்தூள் வந்து நல்லா கலராக இருக்கிறதுக்காக அதை போடுறேன். அதுக்கப்புறம் தனியா பவுட்ரு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் நமக்கு சிக்கன் வெந்ததை இதில் சேர்க்க போகிறோம். ஆல்மோஸ்ட் இது வந்து நல்லா பச்சை வாசனை போய் வதங்கிருச்சு. இப்போ நம்ம சிக்கன் வந்து வேக வச்சதை இதெல்லாம் நான் வந்து சேர்த்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த சிக்கன் எல்லாத்தையும் இப்போ சேர்த்துட்டோம். இதில் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க நல்லா அந்த மசாலாவில். சிக்கன் வேக வச்ச வாட்டர், இந்த நாட்டுக்கோழி வேக வச்ச தண்ணி இருக்கும், அந்த தண்ணியும் இதில் சேர்த்து நல்லா சுக்காவாக நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ இந்த தண்ணி ஊற்றிடுவோம். நாட்டுக்கோழி பார்த்திங்கன்னா நல்லா டைட்டாக இருக்கும், இயற்கையாகவே அது வந்து ஒரு கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த தண்ணி அதுக்குள்ளே போனால் தான் வந்து உங்களுக்கு நல்லா சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு அதே மாதிரி உள்ள ஒரு ஜூஸியான எஃபெக்ட் கிடைக்கும். ஸோ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி வச்சதுக்கப்புறம் எகெயின் ஓப்பன் பண்ணி கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டிங்கன்னா இந்த ரெசிபி வந்து நமக்கு ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு.
பார்க்கவே ஒரு நல்லா எப்படி சொல்கிறது, சாப்பிட்ணுன்னு தோணுது. அந்தளவுக்கு ஒரு நல்ல கம கமன் வாசனை வந்துட்டுருக்கு. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதிலே வந்து நீங்கள் தேங்காய் சேர்த்து இன்னும் கிரேவியாக சே அந்த மாதிரி சப்பாத்தி அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு கிரேவி மாதிரியும் வைக்கலாம். பட் நான் தேங்காய் சேர்க்காம இறக்கிட்டேன். இப்போ ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.